லாஸ்ட் பார்ட்ல நம்மளோட ஹீரோயினை போட்டு அவளுடைய அக்கா பயங்கரமாக வந்து அடித்து வதச்சிட்டு இருக்காளா. பத்தாததுக்கு ஒரு பூச்சாடியை வச்சு அவள் மேலே வந்து அடிக்கிறதுக்காக போறா. கரெக்டாக அந்த இடத்துக்கு அரசர் நியமிச்சு அந்த வேலைக்கார பொண்ணு வந்துடுறாளா. அவளும் என்ன பண்ண நம்மளோட ஹீரோயினை காப்பாத்துறாளா. இதை பார்த்துட்டு அக்காவை பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எம்பரர் கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம் ட்ரை பண்ணுறீங்களா, இல்லைன்னா வந்துட்டு என்ன மாட்டி வர்றதுக்கு எதுவும் ட்ரை பண்ணுறீங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு பிரச்சனையை வந்து சந்திப்பீங்க, உங்களை வந்துட்டு உயிரோடையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்மளோட ஹீரோயினை கோவமாக கத்திட்டு இருக்க அக்காவை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு, இங்கே பாரு, ஆக்சுவலாக வந்து ஒரு பொசிஷனில் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்க முடியாது இல்லையா, கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க தான் இருந்தாகணும். அது வந்துட்டு நானாகவே இருந்துட்டு போகிறேன், உனக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சாவு நிச்சயம், அதுக்கு முன்னாடி நான் என்கிட்ட நீ சரண்டர் ஆகிடு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அக்காவை பயங்கரமாக ஷாக் ஆயிடாளா. நீ எவ்வளோ கேவலமானவ தெரியுமா, ஆக்சுவலாக வந்துட்டு தப்பான தொழில் பார்க்கக்கூடிய அம்மாவுக்கு பிறந்தவ தானே அப்படின்னு சொல்ல, இப்போ நம்மளோட ஹீரோயினுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுதா. எப்போ பார்த்தாலும் என்னுடைய அம்மாவை வந்து தப்பாக பேசிகிட்டு இருக்க, சின்ன குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பாடுக்காக போராடி இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடி உதை எல்லாத்தையுமே வந்து தாங்கிட்டு டார்ச்சரை அனுபவிச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனி என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அக்காவோ இங்கே பாரு, என்னுடைய அம்மா வந்ததுக்கு பிறகு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்மளோட ஹீரோயினும் அது சரி, ஆக்சுவலாக உங்கள் அம்மா வந்ததுக்கு பிறகு நான் வந்துட்டு அவங்க பொண்ணு இல்லைன்ற வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அக்காவோ கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்த அடுத்த செகண்டே நீ வந்துட்டு கேவலமான அவளோட பொண்ணு தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. நம்மளோட ஹீரோயினா சரி அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இப்போ அக்காவுக்கோ பயம் வந்துருதா. வெளியில் நிற்கக்கூடிய காட்ஸை வந்து கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலைக்கார பொண்ணும் தன் கையில் இருக்கக்கூடிய பூச்சாடியை வச்சு அக்காவோட தலையிலேயே அடிக்க அந்த இடத்துலயே மயங்கி கீழே விழுந்துடுறா. மறுநாள் காலையில் எப்பயும் போல் நம்மளோட ஹீரோயின் வந்துட்டு ரெடியாக இருக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு அக்காவோட அம்மா வந்துட்டு வந்துடுறாங்களா. வந்த உடனேயுமே நம்மளுடைய ஹீரோயினை பார்த்துட்டு தான் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன்னை என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த தப்பானவளோட பொண்ணை சமாளிக்கிறதுக்கு நீ ஒருத்தி போதாதா, என்ன வந்து லெட்டர் போட்டு வர வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயினும் ஆக்சுவலாக வந்துட்டு மேடம் ஹேண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சாவுக்கு நான் அவளை வந்து ஆல்ரெடி பழி வாங்கிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவங்களும் என்ன சொல்கிற, நீ அவளை காயப்படுத்திட்டியா என்ன, அரசர் பார்த்தாருன்னு வச்சுக்கோ கண்டுபிடிச்சிருவாரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைய பெற்று கொடுக்குற வரைக்கும் வந்துட்டு அவளை வந்துட்டு எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்மளோட ஹீரோயினும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஆக்சுவலாக வந்து அரசருக்கு வந்துட்டு இவர் நல்ல காய்ச்சல் இருக்காரா, ஒரு 10 நாளைக்கு வந்துட்டு அவர் அவருடைய அறையை விட்டுட்டு வெளியிலே வரவே மாட்டார், அந்த 10 நாளும் இவர் நம்மளுடைய டார்ச்சரை அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயினும் மனசுக்குள்ளேயே ஆக்சுவலாக இத்தனை வருஷமாக என்னை வந்துட்டு ஒரு எறும்பை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு இருந்தீங்க, இப்போது உன்னுடைய சொந்த பொண்ணு கூட அடையாளம் தெரியாமல் வந்துட்டு அவளை வந்துட்டு காயப்படுத்துறதுக்கு நீயே ஒரு காரணமாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி அவங்கக்கிட்ட, அம்மா நீ அந்த கேவலமானவளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களும் கண்டிப்பாக அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இப்போ ஒரு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாளா. அந்த இடத்துல வந்து அக்காவோட வந்துட்டு வாயையும் கையையும் நல்லா கட்டி போட்டு வச்சுருக்காங்க.
அவளும் தன்னுடைய அம்மாவை பார்த்து அடுத்த செகண்டே அம்மா நான் தான் உங்களுடைய பொண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாளா. கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி தன்னுடைய அம்மாவோட கையை வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா. ஆனால் அவங்களும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாமல் நம்ம ஹீரோயின் கிட்ட உன்னுடைய விருப்பப்படியே இவளை நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஒன்ஸ் வந்துட்டு இவ மட்டும் குழந்தைய பெற்று கொடுத்துட்டான்னு வச்சுக்கோமே, இவளை நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ வந்துட்டு கட்டி போட்டிருக்கக்கூடிய அவளுடைய சொந்த பொண்ணும் வந்துட்டு தன்னுடைய அம்மாவோட கையை பிடிச்சிட்டு நான் தான் உங்களுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு கண்ணாலேயே வந்துட்டு சைகை காமிச்சிட்டு இருக்காள். ஆனால் அவங்களுக்கும் ஒன்றுமே புரியல. அவங்களும் மறுபடியும் உன்னுடைய எல்லையை மீறணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோமே, அதுக்கு பிறகு நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப. இப்போ நம்மளுடைய ஹீரோயினோ மனசுக்குள்ளேயே இப்போ புரியும் உண்மையிலேயே என்னுடைய நடிப்பு என்ன அப்படின்றத இப்போ நீ புரிஞ்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வெளியில வர. இப்போ அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்புனதுக்கு பிறகு வேலைக்கார பொண்ணும் வேகமாக வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அந்த லேடி கிரேயை வந்துட்டு ஒழிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடம் வந்துட்டு யாருக்கும் தெரியாது, நீங்கள் அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா அப்படின்னு சொல்ல, அவளோ கண்டிப்பாக சின்ன வயசுல இருந்து இதுதான் என்னுடைய லட்சியமே, என்னுடைய அம்மாவோட சாவுக்கு காரணமான யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டு தான் அம்மா தனக்கு கிஃப்டாக கொடுத்த பெண்டத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா. பார்த்தா அது அவளுடைய கழுத்தில் இருக்காது. உடனே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலைக்கார பொண்ணை பார்த்துட்டு என்னுடைய கழுத்தில் போட்ட அந்த பெண்டன்ட்டை நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, அவளோ இல்லை அப்படின்னு சொல்கிறாளா. ஆக்சுவலாக அதை காணோம், இங்கே எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்க, அவளோ ஆக்சுவலாக நம்ம இந்த ரூமை விட்டு வேறு எங்கேயுமே போகலை, காலையில் வந்துட்டு குவீன் மதுரை பார்க்கறதுக்காக மட்டும்தான் போகணும், ஒருவேளை போகிற வழியில் எதுவும் கீழே விழுந்திருக்குமா அப்படின்னு சொல்கிறாளா. உடனே நம்மளோட ஹீரோயினும் யாருக்கும் தெரியாமல் வந்துட்டு அந்த பெண்டன்ட்டை எப்படியாவது கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, இப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு சத்தம் கேட்குதா. உடனே பேச்சை ஸ்டாப் பண்ணிட்டு மெதுவாக வெளியில் வந்து பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தி என்ன பண்ணுவான்னா இவங்க ரெண்டு பேர் பேசினதை ஒட்டு கேட்டுட்டு இருப்பா. போகும்போது அவளுடைய கர்ச்சிப் அந்த இடத்துல மிஸ் ஆகிடுமா. இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோயின் கிட்டே காமிக்க போச்சு, நம்மளுடைய ரகசியத்தை எதுவும் கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குழம்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி மறைஞ்சு இருந்து கேட்டிருப்பா இல்லையா, அந்த பொண்ணு யார் அப்படின்னு லேடி ஹால் இருக்கா இல்லையா, அவளுடைய வேலைக்கார பொண்ணு தான். நேராக அவகிட்ட போயிட்டு அவளுடைய ரூமில் வந்துட்டு வேலைக்கார பொண்ணும் லேடி கிரேயும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா. அதில் அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய இன்னொரு பாதியை பழி வாங்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அந்த லேடி ஹாலோ எனக்கு ஏற்கனவே இந்த டவுட் இருந்துச்சு. ஆக்சுவலாக அவர் ரொம்ப நல்லா ஸ்விம் பண்ணுவாளா, அன்னைக்கு தண்ணிக்குள்ளே விழுந்தப்ப ஸ்விம் பண்ண தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருந்தா, அப்பயே வந்துட்டு இவ வேற ஒருத்தியாக இருப்பாளோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ அது உறுதியாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை அரசர்கிட்ட கொண்டு போகணும்னு வச்சுக்கோமே, ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா, அதனால அவளுடைய வேலைக்கார பொண்ணு இருக்கா இல்லையா, அவளை இழுத்துட்டு வாங்க, அவளை நம்ம படுத்தக்கூடிய அந்த டார்ச்சர்னால அவளே வந்துட்டு சாட்சியாக நமக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்காக அரசன் அனுப்பிச்சு விட்டு அந்த பொண்ணை வந்து இழுத்துட்டு வர சொல்லிடுறா. இப்போ இந்த வேலைக்கார பொண்ணை இழுத்துட்டு போயிட்டு ரொம்ப வந்து கொடூரமாக சாட்டையால் அடித்து வந்துட்டு கஷ்டப்படுத்துகிறாங்களா. அவளும் வலி தாங்காமல் துடிச்சிட்டு இருக்கா, உடம்பெல்லாம் ரத்தம் கொட்டிட்டு இருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு மனசுக்குள்ளேயே அவங்க என்னை வந்துட்டு கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, நிச்சயமாக அவங்கள காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, அவங்கள பற்றின வேறு எந்த விதமான உண்மையும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இப்போ என்ன பண்ணுறான்னா ஒரு கம்பியை நல்லா பழுக்க காய்ச்சிட்டு அந்த பொண்ணோட முதுகுக்கு பின்னாடி வைக்கிறதுக்காக வராங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஹீரோயினும் வந்துட்டு வேலைக்கார பொண்ணை காணான்னு தேடிட்டு இருக்காளா. அப்போ தான் வந்துட்டு லேடி ஹால் அவளை இழுத்துட்டு போன உண்மை தெரிய வருது. உடனே கோபத்தில் வந்துட்டு அவளை பார்க்கறதுக்காக போனால் அதுக்குள்ளே என்ன பண்ணி வச்சிடுறாங்கன்னா ஒரு பெரிய ஒரு இரும்பு கம்பியை வந்து பழுக்க காய்ச்சி அந்த பொண்ணோட முதுகுலையே வந்துட்டு சூடு வச்சு விட்டுறாங்க. இதனால ரத்தம் கொட்ட அந்த பொண்ணு அப்படி உயிருக்காக அந்த இடத்துல போராடிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே நம்மளுடைய ஹீரோயினும் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாளா. நேரம் வந்து அந்த பொண்ணை வந்துட்டு தூக்கிக்கிறா. லேடி ஹாலை பார்த்துட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய வேலைக்கார பொண்ணை வந்து தண்டிச்சிருப்ப அப்படின்னு சொல்ல, இப்போ அவளோ ஆக்சுவலாக வந்துட்டு உன்னுடைய வேலைக்காரி வந்துட்டு ஒரு பொருளை திருடினதாக வந்துட்டு நாங்கள் சந்தேகப்பட்டோம், கையும் களவுமா பிடிப்பட்டாளா, அதனால தான் இந்த தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்மளோட ஹீரோயினுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுதா. ஆக்சுவலாக வந்து இந்த ஹாரமில் நான் வந்து ஹை ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, நீ என்னுடைய வேலைக்கார பொண்ணை தண்டிக்கிறேன்னு வச்சுக்கோமே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்க. இப்போ லேடி ஹாலோ வந்துட்டு யார்கிட்ட கேட்க சொல்கிற, உன்கிட்டயா இல்லை உன்ன மாதிரியே வந்துட்டு நடிச்சிட்ருக்க இன்னொருத்திகிட்டையா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நம்மளுடைய ஹீரோயினை வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாளா. ஆக்சுவலாக இந்த விஷயம் மட்டும் அரசருக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோமே, நீ வந்து உயிரோடையே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயின் எதுவும் பேசாமல் வந்துட்டு அமைதியாக இருக்காளா. உனக்கு வந்துட்டு என்ன தெரிஞ்சதுன்னு தெரில, ஆனால் வந்துட்டு ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு உளறிட்டு இருக்க, ஒருவேளை அந்த மாதிரி நினச்சின்னு வச்சுக்கோ, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, லேடி ஹாலை வந்துட்டு கண்டிப்பாக அதுக்கான எவிடன்ஸை நான் தேடி கண்டுபிடிச்சி அரசர் முன்னாடி ஒன்று நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்ல, நம்மளோட ஹீரோயினோ அதை தேடினதுக்கு பிறகு தானே நீ தண்டனை கொடுத்துருக்கணும், அப்படி இருக்கும்போது நீயா எப்படி தண்டனை கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க விஷயம் வந்துட்டு அரசருக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோமே, என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காளா. லேடி ஹாலோ ஆக்சுவலாக வந்துட்டு என்னுடைய அக்கா வந்து இந்த நாட்டோட எம்பரஸ், அதாவது வந்து அரசனுக்கு நிறைய ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்துட்டு யாருன்னா இந்த லேடி ஹாலோட அக்கா தான். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய பையன் இருக்கான் இல்லையா, அவன் தான் நாளைக்கு வந்துட்டு க்ரௌன் பிரின்ஸ் ஆக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வெளியில இருந்து அதை எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிற, உன் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு குழந்தை தான் வந்து இந்த நாட்டோட க்ரௌன் பிரின்ஸ் ஆக போகிறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு அரசர் வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரா. அவரை பார்த்தோன்னே அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ நம்மளுடைய ஹீரோயினும் வந்துட்டு அவர் முன்னாடி போய் மண்டிக்கிட்டுட்டு நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவனோ நான் மட்டும் இப்போ கரெக்ட் டயத்துக்கு வரலேன்னு வச்சுக்கோமே, உன்னை வந்துட்டு சாகிற அளவுக்கு கொண்டுட்டு போயிருப்பா இவ, சரிதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு போய் உட்காரானா. லேடி ஹால ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு அரசர் முன்னாடி மண்டியிட்டுட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அவனும் இங்கே பாரு, உன்னுடைய அக்கா வந்துட்டு எம்பரஸ், குழந்தை வந்துட்டு வந்து க்ரௌன் பிரின்ஸ், இந்த மாதிரி தான் உன் குடும்பத்தோடு பேசிகிட்டு இருக்கீங்களா, வெளியில் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசுறது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்றது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
பொலிட்டிக்கலான விஷயத்தை பப்ளிக்காக பேசக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறானா. அவளோ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நானும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இந்த மாதிரி வந்து எதுவும் பேசிக்கிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இங்கே பாரு, ஆல்ரெடி நீ இதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் வந்து திமிரா நடந்துட்டுருக்க, உன் மேலே வச்சிருந்த ஒரு மதிப்பே எனக்கு இல்லாமல் போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவ்வளோ தயவு செஞ்சு என்னை நம்புங்க, ஆக்சுவலாக ஏதோ நிற்கிறாளே அந்த லேடி கிரே இப்போ தான் வந்துட்டு தேவையில்லாமல் வந்து நிறைய பிரச்சனை பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்மளுடைய அரசனும் சரி அப்படி அவள் என்ன தான் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆக்சுவலாக இங்கே நின்றுட்டு இருக்கவ லேடி கிரேயே கிடையாது, அவளுக்கு பதிலாக வந்துட்டு நடிக்கிறதுக்காக வந்த ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறா அப்படின்னா, ஆக்சுவலாக இவ சொல்கிற எல்லாமே வந்துட்டு பொய் தான். அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு இவ்வளோ பார்க்கறதுக்காக நீங்கள் வரதா இருந்தீங்க, அந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் இல்லையா, அதுக்காக பழி வாங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அதுக்கான எவிடன்ஸை இவ கொடுத்தா அப்படின்னா என்ன நீங்கள் கொன்னே போட்டுடலாம், ஒருவேளை என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அரசனும் ஆமாம் உன்கிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அவளோ ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு வேலைக்கார பொண்ணு லேடி கிரேயோட இடத்துல வந்து கூட்டுறதுக்காக போனாளா, அப்பா லேடி கிரேயும் வந்துட்டு அந்த நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க இல்லையா ஒரு வேலைக்கார பொண்ணு, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க, அந்த கான்வர்சேஷனை வந்து கேட்டுட்டு வந்தால் என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்ல, அரசனோ உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, ஆக்சுவலாக வந்து அந்த வேலைக்கார பொண்ணு நான் வந்துட்டு அனுப்பிச்சவ, அவள் வந்துட்டு இவ பேச்சை கேட்டுட்டு எனக்கு எதிராக வந்து செயல்படுவாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்போ லேடி ஹாலோ ஆக்சுவலாக தொடர்ந்து 3 நாள் ராத்திரி வந்து இவ கூட ஒன்றா இருந்திருக்கீங்க, ஒரு நாட்டோட அரசர் உங்களையே வந்து மயக்கி வந்துட்டு மைண்டை மாற்றி வச்சிருக்கானா, ஒரு வேலைக்கார பொண்ணை வந்துட்டு இவ தான் பக்கம் இழுக்க மாட்டாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயினும் ஆக்சுவலாக அந்த வேலைக்கார பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் ரொம்பவுமே இன்னசென்ட், அவள் வந்து எந்த தப்பும் பண்ணலை, கிட்டத்தட்ட அவளை அடித்து கொடுமைப்படுத்தி சாகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டா இவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ஹீரோயினோட ரூமுக்கு வெளியில் நின்று ஒரு பொண்ணு வந்து கேட்டிருப்பான்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவளை கூட்டிகிட்டு வந்து உண்மையை சொல்லு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோமே உன் குடும்பத்தையே கொன்றுவேன் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணும் ஆக்சுவலாக வந்து எனக்கு எந்த உண்மையுமே தெரியாது, இந்த லேடி ஹால் வந்துட்டு நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவளை பற்றி ஏதாவது நியூஸ் சொன்னால் நிறைய பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டேன், மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு லேடி ஹால் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாளா. இன்னொரு பக்கம் அரசனும் வந்துட்டு அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அவளை வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் லேடி ஹாலோ வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு என்னுடைய வேலைக்கார பொண்ணு இந்த மாதிரி எனக்கே துரோகம் பண்ணுவா அப்படின்றது தெரியல, சப்போஸ் அவள் ஏன் இந்த மாதிரி மாற்றி சொல்கிறான்னா அதுக்கு பின்னாடி கூட வந்துட்டு நம்மளோட ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ நம்மளோட ஹீரோவோ வாயை மூடு, இதுக்கு பிறகும் வந்துட்டு இதே மாதிரி பேசிகிட்டு இருக்காத, முதல்ல வந்து நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து முட்டி போட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்மளோட ஹீரோயினை என்ன சொல்கிறான்னா, ஆக்சுவலாக ஏன் முன்னாடி இவெல்லாம் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கவே மாட்டா, ஏன்னா வந்துட்டு ஒரு பெரிய பணக்கார குடும்பம் பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்றனால என்னுடைய வேலைக்கார பொண்ணு கூட சாகிற அளவுக்கு கொண்டுட்டு போயிட்டா. இப்போ நீங்கள் மட்டும் டயத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் செத்தே போயிருந்திருப்பேன், அடுத்த டைம் வந்துட்டு என்னை இவ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
இப்போ நம்மளுடைய அரசனும் லேடி ஹாலை பார்த்துட்டு, இங்கே பாரு, தொடர்ந்து இந்த மாதிரி மரியாதை இல்லாத தனமாக வந்துட்டு நடந்துக்கிற, உன் ஃபேமிலி பேக்ரவுண்டை யூஸ் பண்ணி வந்துட்டு நிறைய தப்பு பண்ணிகிட்ருக்க, உன்னால் வந்துட்டு டோட்டலாக டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன், இவளை வந்துட்டு கோல்டு பேலஸ்க்கு இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல அவ்வளோ பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாள். தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை வந்து என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், என்னை வந்து கோல்ட் பேலஸ்க்குலாம் வந்து அனுப்பிச்சி வச்சிடாதீங்க, இந்த ஒரு தடவை என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டிக்கிட்டு அரசர் முன்னாடி வந்து கெஞ்சிட்டு இருக்காள. என்னுடைய அக்காக்காகவாவது என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு அரசனுக்கும் கோவம் வந்துடுது. வாயை மூடு, நீ பண்ணுற தப்புக்காக எதுக்காக எம்ப்ரஸை வந்து இழுக்கிற, ஆக்சுவலாக அவள் எவ்வளோ வந்து நல்லவ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு அவனுடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃபான அந்த நாட்டோட எம்ப்ரஸ் வந்து என்றாகிறான். ஆனால் உடனேயுமே வந்து அரசன் முன்னாடி மண்டிடுறாளா. அவனை வந்து கையை கொடுத்து அவளை வந்து பக்கத்தில் உட்கார வச்சு, ஆக்சுவலாக வந்து என்னுடைய தங்கச்சியால் நீங்கள் ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேனா, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு, தயவு செஞ்சு என் தங்கச்சிக்கு பதிலாக வந்துட்டு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இந்த விஷயத்தில் வந்துட்டு நீ வந்து இதோட விட்டுடு அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினும் வந்து எம்ப்ரஸ் முன்னாடி மண்டியிட்டுட்டு, ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது, ஒருவேளை அரசர் விரும்பினா இந்த பிரச்சனையை நான் இதோட விட்டுறேன் அப்படின்னு சொல்ல இப்போ எம்ப்ரஸ் என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த தங்கச்சியான லேடி ஹாலை பார்த்துட்டு, இங்கே பாரு, அவள் தான் வந்துட்டு மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால அவள் முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ வேறு வழி இல்லாமல் லேடி ஹாலும் என்ன பண்ணுறேன்னா கீழே குனிஞ்சிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்ருக்கா. இதனால வந்து அவளுடைய நெத்தி ஃபுல்லாக வந்து நல்லா காயமாயிடுதா. அரசரோ சரி இனிமேட்டு இந்த தப்பு நடக்காமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பரஸை கூப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. நம்மளோட ஹீரோயினும் இந்த லேடி ஹாலை பார்த்துட்டு, ஆக்சுவலாக என்னை பற்றி நிரூபிக்கணும்னு வச்சுக்கோமே, அதுக்கு கொஞ்சமாவது வந்து நாலேஜ் வேணும், உன்கிட்ட அது கிடையாது, நீ வந்து சரியான முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாளா. இப்போ கோவத்தில் அந்த லேடி ஹாலை தன்னுடைய அக்காவை பார்க்கறதுக்காக போகிறா. அந்த இடத்துலையோ எம்ப்ரஸோ, இங்கே பாரு, கொஞ்சமாவது வந்து அறிவை யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேயே, அது மட்டும் இல்லாமல் அரசர்கிட்ட என் பேரையும் வந்து கெடுத்து விட்டுட்ட, உனக்கு சப்போர்ட் பண்ண போய் அவரும் இந்த விஷயத்தில் வந்து என்னை தப்பாக நினச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்காளா. என்ன பண்ணுறது, ஆக்சுவலாக வந்துட்டு அவளுக்கு எதிரான எவிடன்ஸோட தான் நான் வந்து மூவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எம்பரஸும் வந்துட்டு உண்மையிலேயே அந்த லூனா வந்துட்டு ரொம்பவுமே புத்திசாலி தான், ஒரு முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அவங்க ரெண்டு பேராக இருந்தால் என்ன பண்ணுறது, அவளுக்கு பதிலாக இவளை வந்து மாற்றி நடிக்க வச்சுட்ருக்காளோ அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ லேடி ஹாலும் ஆமாக்கா நீ சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. சரி நான் ஒரு இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினும் அடிப்பட்ட வேலைக்கார பொண்ணுக்கு மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காளா. அந்த பொண்ணும் ஆக்சுவலாக நான் ஒரு வேலைக்காரி தான், நான் இறந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், அதை நினச்சி யாரும் கவலைப்பட போகிறது கிடையாது, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் வந்து எனக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், ஒருவேளை உண்மை வெளியில் தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்மளோட ஹீரோயினும் ஆக்சுவலாக நான் வந்து ஒன்று என்னுடைய கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நான் நினச்சிட்ருக்கேன், அதனால் எதையும் நினச்சி குழம்பாத அப்படின்னு சொல்லிடுறாளா. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த லேடி ஹால் என்ன பண்ணுறாருன்னா நம்மளோட ஹீரோயினை மீட் பண்ணிவிட்டு, அன்றைக்கி நடந்த விஷயத்துக்காக வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்செடி மாதிரி இருக்குமா, அதை ப்ரெசென்ட் பண்ணுறா. ஆக்சுவலாக இந்த செடி வந்து எங்கள் ஹோம் டவுனில் வந்துட்டு ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடியை வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிடுறாளா. இப்போ அந்த செடியை உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வந்ததுக்கு பிறகு நம்மளோட ஹீரோயினுக்கும் இப்போ இந்த செடியை உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வந்ததுக்கு பிறகு நம்மளோட ஹீரோயினுக்கும் வந்துட்டு டவுட்டாக இருக்குமா, இவ ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வேலைக்கார பொண்ணு கூப்பிட்டுட்டு அவள் காதில் வந்துட்டு சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வந்துட்டு லேடி ஹாலும் அப்புறம் அவளுடைய அக்காவான அந்த நாட்டோட எம்ப்ரஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து குயின் மதரை போய் மீட் பண்ணுறாங்களா. பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் பற்றி நிறைய விஷயங்களை தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது எப்போ பார்த்தாலும் அரசர் வந்து அந்த பொண்ணோட சேர்ந்தே இருந்துகிட்டே இருக்காரா, மற்ற யாரையுமே கண்டுக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக வந்துட்டு அவள் ஏதாவது வந்து ட்ரக் யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு அவங்களும் ஷாக் ஆயிடுறாங்களா. அதனால தான் வந்துட்டு அவருக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, இது எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான் அப்படின்னு சொல்ல குயின் மதரோ இந்த விஷயத்தில் வந்துட்டு ஏதாவது எவிடன்ஸ் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அவளுடைய ரூமை வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அவள் ஏதாவது வந்து அரசருக்கு ட்ரக் வந்து கொடுக்குறாளா அப்படின்ற உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல அவங்களோ அப்படி வந்து சந்தேகப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எம்பரஸை வந்துட்டு நீ செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே, உனக்கு யார் வந்துட்டு கட்டளை இடணும், நீயே வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல இப்போ மறுநாள் ராத்திரி வந்துட்டு அரசர் நம்ம ஹீரோயினோட ஒன்று செஞ்சுருக்கிறதுக்காக வந்திருப்பாரு. அந்த இடத்துல யாருன்னா அந்த லேடி ஹால் அப்புறம் அவங்களுடைய அக்கா அப்புறம் குயின் மதர் 3 பேர் வந்துடுறாங்களா. படக்குன்னு உள்ளுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் இங்கே சோதனை போடணும் அப்படின்னு சொல்ல கூடவே வந்து குயின் மதரும் வந்திருக்கிறதுனால அரசனால எதுவுமே பேச முடியாது. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினும் நான் எதுவும் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்போ உள்ளுக்குள்ளே சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களும் ஒரு சின்ன பேப்பர் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்களா. லேடி ஹாலோ அதை பிடுங்கி பார்த்துட்டு இது ஒரு பூத மருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு தலை சுற்றுற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டுட்டு இருக்காளா. இதை பார்த்தோன்னே அரசனும் பயங்கரமாக ஷாக் ஆயிடானா, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, இவளை இங்கிருந்து இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினும் ஆக்சுவலாக நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இப்போ அவனும் கையும் களவுமா வந்து பிடிப்பட்டதுக்கு பிறகு எதுவும் பண்ணலைன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்ல இப்போது அரசனால் நியமிக்கப்பட்ட அந்த வேலைக்கார பொண்ணை வேகமாக ஓடி வரா. வந்துட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு எல்லா உண்மையும் நீங்கள் அரசர்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலாக நீங்கள் எடுத்த பவுடர் வந்து போதை தரக்கூடியதே கிடையாது, அதுக்கு பேர் வந்து டிராகன் ஃப்ளிக்ஸ். அதாவது வந்து இதை யார் வந்து படுக்கைக்கு அடியில் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய ஆயுஸ் வந்துட்டு சுத்தமாக குறைஞ்சிரும். இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்ச நாளாக உங்களுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுது இல்லையா, அதனால தன்னுடைய உயிரை கொடுத்து உங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக இதை தினமும் படுக்கை அறையில் வச்சுட்டு படுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்களா. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க நம்மளோட ஹீரோயினும் ஆமாம் ஆக்சுவலாக கொஞ்ச நாளாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கோமா, இது மற்றவங்க எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தபோது தான் இந்த பவுடரை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. இது மூலமாக வந்துட்டு ஏன் உயிர் போனாலும் உங்களுடைய உயிரை காப்பாற்ற முடியும், அது வந்துட்டு ஒரு விதமான நம்பிக்கையா, அதனால தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல இப்போ வேலைக்கார பொண்ணு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்து இதை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல டாக்டரும் அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாம் ஆக்சுவலாக அது வந்து டிராகன் ஃப்ளிக்ஸ் தான் அப்படின்னு சொல்ல அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து லேடி ஹாலோ கிடையாது கிடையாது, இது வந்துட்டு ஒரு போதை தரக்கூடிய பவுடர் தான், அது எப்படி மாற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன சொல்கிற, அது எப்படி மாற முடியும் அப்படின்னா, அப்போ நீ தான் அதை வந்து கொண்டு வந்து வச்சிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. அவளோ அந்த மாதிரி நான் எதுவும் சொல்ல வரல, கண்டிப்பாக இவ ஏதாவது வந்து ஒரு பூத மருந்து அரசருக்கு கொடுத்துருந்துருக்கணும், அதனால தான் இவ தொடர்ந்து இங்கே வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அந்த வேலைக்கார பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் அரசர்கிட்ட வேறு ஒரு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட பண்ணணும் அரசி அப்படின்னு சொல்ல, அவனும் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. ஆக்சுவலாக அந்த லேடி ஹால் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு பூச்செடி மாதிரி இருந்துச்சு, அதை ப்ரெசென்ட் பண்ணாங்க, அதுலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, அரசனும் ஆமாம் நானும் இந்த ஹால்குள்ளே நுழைஞ்சோனையுமே அந்த ஸ்மெல்லை வந்துட்டு பார்த்தேன், அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டாக்டரை வச்சு அதை செக் பண்ண சொல்கிறாங்களா. அதில் பார்த்தா ஏகப்பட்ட ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும். இதை லேடி ஹால் பண்ணியிருக்க மாட்டா, ஆனால் நம்மளோட ஹீரோயின் தான் பண்ணியிருந்திருப்பாளா. அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த தொடர்ந்து வந்து ஸ்மெல் பண்ணிகிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையே வந்து பிறக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்ல, இது கேட்டுட்டு லேடி ஹாலோ பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. இந்த மாதிரிலாம் எதையுமே நான் கொண்டு வந்து இங்கே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஒரு செடி மட்டும் தான் நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இதை கேட்டுட்டு அரசனுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துடுது. உன்னை எத்தனை தடவை மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க, இவளை வந்து கோல்டு பேலஸ்க்கு இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறானா. அவளோ இல்லை இல்லை என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க தன்னுடைய அக்காவை பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு இருக்க, தயவு செஞ்சு வந்து என்னை காப்பாற்று, நீ சொல்லி தானே இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இப்போ அவளோ பயங்கரமாக ஷாக் ஆயிராளா. வாயை மூடு, என்ன வளரிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் முன்னாடி மண்டிட்டு என்னுடைய தங்கச்சிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அவள் வந்து பண்ண தப்புக்கு என்ன காரணம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன பிடிச்சி தர தரேன்னு அங்கேருந்து கோல்டு பேலஸ்க்கு இழுத்துட்டு போயிடுறா. தான் தங்கச்சிக்கு தண்டனை கிடைச்சதுக்கு காரணம் நம்மளோட ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட எம்பரஸும் நம்ம ஹீரோயின் மேலே பயங்கர கோபத்தோட இருக்கா. அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.